ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தியே மறு அரசியே நல்லதே நினைப்போம் நல்லது மட்டுமே நினைப்போம் சக்தி வாக்கு பிள்ளைகளுக்கு இந்த சக்தியின் ஆசிர்வாதம் என்றுமே முழுமையாக கிடைக்கும் நாளைய விடியலில் இந்த தாயானவள் உனக்கு அனுப்புகின்ற ஒருவரால் உன்னுடைய வாழ்க்கையில் ஒரு மிகப்பெரிய அதிசயம் ஒன்று நடக்க போகின்றது என் பிள்ளையே உன்னுடைய வாழ்க்கையில் என்ன நடக்க போகிறது என்பதை அம்மா உன்னிடத்தில் முன்கூட்டியே சொல்வதற்காக வந்திருக்கின்றேன் உதவி என்றால் அத்தனை சாதாரணமான உதவி கிடையாது என் தங்கமே நீ கனவிலும் நினைத்து பார்க்க முடியாத ஒரு உதவியினை உனக்கு செய்து கொடுவதற்காக நான் ஒருவரை அனுப்புகின்ற என் குழந்தையே இந்த தாயானவள் என்னிடத்தில் நீ உன் எல்லாம் சொல்லி அழும் பொழுது என் பிள்ளையே உன் வாழ்க்கைக்காக உதவியை தரக்கூடிய ஒருவரை கேட்டாய் அல்லவா ஆனால் என் குழந்தையே என்னிடம் நீ கேட்ட விஷயம் இன்னமும் எனக்கு ஞாபகம் இருக்கிறது அம்மா ஒரு நாளும் யாரிடத்திலும் உதவி என்று கேட்கின்ற நிலைமை மட்டும் எனக்கு ஏற்படுத்தி கொடுத்து விடாதே என்று நீ என்னிடம் கேட்டாய் அல்லவா இப்பொழுது உதவியை நீயே இன்னொருவர் மூலமாக தருவதாக சொல்கின்றாயே தாயே என்று என் பிள்ளை நீ நினைக்கின்றாய் என் தங்கமே உன்னுடைய எண்ணங்கள் எல்லாவற்றையும் நான் அறிவேன் நீ என்ன நினைக்கிறாய் என்பதை நான் தெளிவாக புரிந்து கொண்டேன் என் பிள்ளையே இன்று நான் உனக்கு சொல்கின்ற இந்த வாக்கின் மூலமாக உனக்கு கிடைக்க போகின்ற மிகப்பெரிய உதவியானது இந்த தாயானவள் நான் தான் ஒருவர் மூலமாக வந்து உனக்கு கொடுக்க போகிறேனே தவிர வேறு யாரிடத்திலும் இருந்து நீ இதனை பெறப்போவது கிடையாது வேறு யாரும் என் பிள்ளையே உன்னுடைய வாழ்க்கையில் சில விஷயங்கள் தெய்வத்தின் மூலமாக தான் நடக்க வேண்டும் என்று இருந்தால் அதை யாராலும் தடுத்து நிறுத்த முடியாது நான் தாய் அல்லவா என் குழந்தையே ஒரு விஷயத்திற்காக நீ ஏங்கி நிற்கும் பொழுது அதற்காக ஒரு சிறு பிடி கிடைத்து விட்டால் போதும் அந்த வாழ்க்கையில் எப்படியேனும் முன்னேறி வந்து விடலாம் என்று நீ நினைத்து கொண்டிருக்கும் பொழுது அந்த உதவியை உனக்கு செய்யாமல் நான் விட்டு விடுவேனா என்ன என் பிள்ளையே நிச்சயமாக நான் உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கான விஷயங்களை எல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக செய்து கொடுத்து கொண்டே இருப்பேன் எல்லாம் ஒரே நாளில் மாறுவதற்கு இது ஒன்றும் மாயாஜாலம் வித்தை கிடையாது இது வாழ்க்கை அனுபவித்து வாழ வேண்டியது அல்லவா ஒரே நாளில் வாழ்க்கையில் எல்லாம் என்றால் நீ இந்த வாழ்க்கையை வாழ்வதற்கான அர்த்தமே எதுவும் இல்லாமல் போய்விடும் அதனால் என் குழந்தையே உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கு கிடைத்திருக்கின்ற ஒவ்வொரு நேரங்களையும் நீ சரியாக பயன்படுத்தி கொண்டு இந்த வாழ்க்கையில் உனக்கு என்ன கிடைத்திருக்கிறது என்பதை நீ சரியாக புரிந்து கொண்டு வாழ வேண்டும் என் தங்கமே வாழ்க்கையில் கொடுக்க வேண்டிய பல நல்ல விஷயங்களை எல்லாம் நான் உனக்கு கொடுத்து கொண்டுதானே இருக்கின்றேன் நான் ஒரு நாளும் உன்னிடத்தில் எதையும் தர மாட்டேன் என்று சொன்னதில்லை என் குழந்தைக்கு எது சரி என்று எனக்கு படுகிறதோ அம்மா ஒரு நாளும் அதை உனக்கு தர மாட்டேன் என்று மறுப்பது கிடையாது எனக்கு தெரியும் என்னுடைய பிள்ளையின் வாழ்க்கையில் எத்தனை கஷ்டங்களை அனுபவித்து நீ கொண்டிருக்கிறாய் என்பது என் குழந்தை என்னென்ன சூழ்நிலைகளில் எல்லாம் வாழ்க்கையில் கஷ்டப்பட்டு தடங்களை தாண்டி முன்னேறி வந்து கொண்டிருக்கிறாய் என்று எனக்கு நன்றாக தெரியும் என் குழந்தையே மனதில் வேதனைகளை அதிகமாக சுமந்த உனக்கு நான் கொடுக்கின்ற ஒரு சிறு உதவியானது உன்னை எந்த அளவிற்கு உயரத்திற்கு கொண்டு செல்ல போகிறது என்பதை நீ காணத்தான் போகின்றாய் என் தங்கமே முதலில் உன்னுடைய மனதில் இருக்கின்ற தேவையற்ற சிந்தனைகளை தேவையற்ற மனிதர்களையும் தூக்கி எரிந்துவிடு மனிதர்கள் எந்த சூழ்நிலையிலும் உனக்கு கஷ்டங்களை கொடுத்துவிட வேண்டும் என்று மட்டுமே நினைப்பார்கள் எந்த நேரத்திலும் கஷ்டங்களுக்கு தீர்வு கொடுக்க வேண்டும் என்று நினைக்கின்ற மனம் இல்லாதவர்கள் அதனால் இவர்களை எல்லாம் கணக்கில் எடுத்துக்கொண்டு உன்னுடைய மனநிலையை நீ கெடுத்து கொள்ளாதே என் தங்கமே நாள் வரையிலும் உனக்குள் இருந்த அத்தனை சோகங்களையும் மறந்துவிடு இனி உனக்கான புதிய வாழ்க்கை கிடைக்கப் போகிறது என்பதை மட்டும் நீ உன் மனதிற்குள் தெளிவாக புரியவை எல்லாமே உன் வாழ்க்கைக்கு உனக்கானதாக மாறுவதோடு மட்டும் அல்லாமல் நீ ஆசை கட்டது எல்லாம் கைகளில் வந்து சேர போகின்ற காலகட்டத்தில் இப்பொழுது நீ இருந்து கொண்டிருக்கின்றாய் இந்த தாயானவள் உன்னை தேடி வந்து உனக்கானவற்றை எல்லாம் செய்து கொண்டிருக்கும் பொழுது இந்த நேரத்தில் நீ உன்னுடைய நம்பிக்கையில் இருந்து பின்வாங்கி விடாதே நம் தாயானவள் நமக்கு கொடுப்பால் அவள் நம்மை விட்டுவிட மாட்டாள் என்ற எண்ணம் மட்டும் உனக்குள் இருந்து விட்டால் போதும் வாழ்க்கையில் உனக்கு தர வேண்டிய ஒவ்வொரு விஷயங்களையும் சரியான நேரத்தில் நான் உனக்கு தந்து விடுவேன் என்பதை நீ மறந்துவிடாதே என் பிள்ளையில் இந்த தாயானவள் என்னுடைய அன்பினை உலகையில் நடக்கின்ற நிகழ்வுகளை வைத்து நீ அனுபவபூர்வமாக உணர்ந்து கொள்ள முடியும் ஏதோ தெய்வத்தை வணங்குகிறோம் என்று வணங்கி கொண்டிருப்பவர்கள் எல்லாம் இது போன்ற தெய்வங்களின் வாக்கு ஒன்றும் அத்தனை சுலபமாக அவர்களுக்கு கிடைத்து விடாது அவர்களின் மனதை அது தாகத்தையும் ஏற்படுத்தி விடாது நம்பிக்கையோடு ஒரு முறை நீ கேட்டு உன் வாழ்க்கையில் ஏற்படுகின்ற மாற்றங்களை நீயே கண்கூடாக காண்பாய் எத்தனை தெய்வத்தின் வாயிலிருந்து தெய்வத்திடம் இருந்து கிடைக்கின்ற உதவி பற்றியும் அது யார் மூலமாக கிடைக்கப் போகிறது என்கின்ற விஷயத்தை பற்றியும் எத்தனை பேருக்கு தெரிந்துவிடப் போகின்றது என் நீ இதனை உணர்ந்து கொள்ள வேண்டும் இந்த பாக்கியம் உனக்கு கிடைத்திருக்கிறது என்பதை நீ புரிந்து கொள் நிச்சயமாக உன்னால் உணர முடியும் என் தங்கமே நாளைய விடியலில் நீ சந்திக்க போகின்ற ஒருவர் என்ன அடையாளத்தோடு வருவார் என்று இப்பொழுது உனக்கு சொல்கின்றேன் என் தங்கமே நான் சொல்கின்ற நபரினுடைய அடையாளமானது அவரினுடைய வெற்றியில் நிச்சயமாக விபூதியோ அல்லது குங்குமமோ சந்தனமோ அல்லது இவை மூன்றும் இருக்கும் ஏதோ ஒரு மங்களகரமான பொருட்கள் அவர் நெற்றியில் அமர்ந்திருக்கும் என் பிள்ளையே அது மட்டுமல்லாமல் அவர் பேசுகின்ற வார்த்தைகள் ஆனது உன்னுடைய மனதிற்குள் ஏதோ ஒரு ஆறுதலை கொடுக்கும் நீ நடக்காது என்று நினைக்கின்ற விஷயத்தை அவர் நடத்தி கொடுப்பார் நிச்சயமாக உன் வாழ்க்கையின் நல்ல மாற்றங்களையும் ஏற்படுத்தக்கூடிய அத்தனை சூழ்நிலைகளையும் அவர்கள் உருவாக்கி தருவார்கள் உனக்கு நல்ல வாக்கு தருவார்கள் என் பிள்ளை குறிவாக நான் சொல்கின்ற இந்த நபர் ஒரு ஆண் என்பது குறிப்பிடத்தக்கது பிள்ளையே இவர் மூலமாக நாளை உனக்கு இந்த தாயானவள் உன்னுடைய வாழ்க்கையில் வந்து உனக்கான நல்ல செய்தியை கொண்டு சேர்த்து போகின்றேன் உன்னால் இதனை புரிந்து கொள்ள முடியும் என் பிள்ளையே இனி எதை நினைத்தும் வருத்தப்படாதே யாருடைய வார்த்தைகள் உன் மனதுக்கு ஆறுதலை கொடுக்கின்றதோ யாருடைய வார்த்தைகளினால் உன் வாழ்க்கையில் உனக்கு நல்லது தான் நடக்க காத்து கொண்டிருக்கிறதோ யார் பேசினால் நீ உன்னுடைய மனதில் இருக்கின்ற அத்தனை கெட்ட எண்ணங்களையும் மறந்து நல்லது நடக்கும் என்று நம்புவாயோ யார் உனக்கு எல்லாவற்றையும் என்று நீ நினைக்கின்றாயோ அவர்தான் இது போன்ற உனக்கு ஆறுதலாக இருக்கக்கூடிய மனிதர்களை ஒரு நாளும் உதாசீனம் செய்து விடாதே அவர்களின் வார்த்தைகளை மதிக்காமல் சென்று விடாதே என்று இல்லையே நான் ஒவ்வொரு முறையும் உண்மை பற்றி உன் பேசுகின்ற பொழுதெல்லாம் நீ என்ன நினைக்கின்றாய் அம்மா என்னால் முடியுமா என்று நீ கேட்கின்றாய் அல்லவா என் தங்கமே உன்னால் முடியாத காரியம் என்று எதுவும் கிடையாது உன்னால் முடியாது என்றால் அது வேறு யாராலும் செய்ய முடியாது என்பதை நீ முதலில் புரிந்து கொள்ள வேண்டும் இந்த வாழ்க்கையில் உனக்கு நல்லது நடக்கும் என்பதை முதலில் நீ முழுமையாக நம்பு இத்தனை நாட்களும் படாத கஷ்டங்களை எல்லாம் வற்றிவிட்டாய் இனி மேலாவது நம் மனதினுள் இருக்கின்ற நம்பிக்கையோடு நமக்கான வாழ்க்கையின் சந்தோஷத்தை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்பதை என் பிள்ளை நீ முழு மனதோடு நம்பு எல்லாமே நீ நினைத்தது போல உனக்கு மிகப்பெரிய வெற்றியை கொடுக்கும் என்பதில் இந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது இந்த தாயானவளின் உடைய அன்பில் நீ வாழ்ந்து கொண்டிருக்கிறாய் ாய் என்னுடைய பிள்ளையே நாளை நான் சொல்கின்ற இந்த அடையாளத்தோடு யாரை கண்டாலும் நிச்சயமாக நீ விட்டு விடாதே முகத்தில் தெய்வ கடாச்சம் கடாச்சும் ஆடும் அது போன்ற ஒரு உணர்வு உனக்குள் ஏற்படும் இந்த அளவிற்கு நாளை உன் வாழ்க்கையில் நான் வரப்போகிறேன் என்பதை புரிந்து கொண்டால் போதும் நிச்சயமாக உன் மனதில் இருக்கின்ற அத்தனை கவலைகளும் உன்னை விட்டு வெளியேறி சென்றுவிடும் இனி என்றுமே என் குழந்தை சந்தோஷத்தில் மட்டுமே திளைத்து கொண்டிருப்பாய் நாடே உன்னை தேடி வந்து உனக்கான வழியை காண்பித்து கொடுக்கும் பொழுது இனி உனக்கு எந்த மனக்கவலையும் தேவை கிடையாது என் அன்பு பிள்ளைக்கு இந்த தாயானவளின் உடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதும் முழுமையாக கிடைக்கும் என் தங்கமே அதனால் நீ எதை நினைத்தும் கலங்காதே எதற்காகவும் பருந்தாதே நீ நல்லதையே நினைத்தால் உன் வாழ்வில் எல்லாம் உனக்கு நல்லதாக மட்டுமே நடக்கும் என் நண்பர் பிள்ளையே உனக்கு உதவிகள் செய்திட யாரும் இல்லை என்று மனம் வருந்தி கொண்டிருக்கிறாய் இரவில் கூட உறக்கம் வராமல் அடுத்தவர்களை பற்றிய எண்ணங்கள் தான் உனக்கு வந்து கொண்டிருக்கிறது என் தங்கமே அடுத்தவர்களை பற்றி சிந்திப்பதனால் வாழ்க்கையில் பாதி நேரம் உன்னுடைய தூக்கம் தான் தொலைந்து விடுகின்றதே தவிர உனக்கு அதனால் வேறு எந்த பலனும் கிடைத்ததாக தெரியவில்லை என் குழந்தையே உதவிகள் என்பது யாரிடம் கேட்க வேண்டும் என்று ஒருமுறை சிந்தி e அன்னால் இயலவே இயலாது இனி என்னால் ஒரு நொடி கூட முடியாது என்று நினைப்பவன் தான் அடுத்தவனிடம் சென்று உதவி கேட்க வேண்டும் எவர் ஒருவன் எந்த ஒரு சூழ்நிலையிலும் என்னால் நிச்சயமாக முடியும் இந்த ஒரு காரியத்திற்காக ஒருவரிடம் உதவியை கேட்டு அவமானப்பட வேண்டுமா என்று நினைக்கிறவன் ஒருபொழுதும் யாரிடத்திலும் சென்று உதவி என்று கையேந்தி நின்றுவிட மாட்டான் என் தங்கமே நீ ஒரு செயலை செய்ய நினைக்கும் பொழுது அந்த நேரத்தில் சரி உதவி விட்டது என்றால் நான் முன்னேறி விடுவேன் என்கின்றாய் என் தங்கமே நீ நினைப்பது உன் அம்மா நான் சரியாக தான் புரிந்து கொள்கிறேன் உண்மை என்ன தெரியுமா கை கொடுத்து உன்னை தூக்கி விடுவதாக இருந்தால் என்றோ உன் வாழ்க்கை நல்ல நிலைமைக்கு வந்திருக்கும் இங்கு இருப்பவர்கள் அனைவரும் தன் வாழ்க்கையில் தான் விட்டால் போதும் அடுத்து அவன் முன்னேறிவிடக் கூடாது என்றல்லவா நினைத்துக் கொண்டிருக்கிறார்கள் மற்றவர்கள் வாழ்கையை நம் வாழ்க்கை போல் மாறிவிட்டது என்றால் நம்மை அவர்கள் மதிக்க மாட்டார்கள் என்ற நினைக்கிறார்கள் இப்பேற்பட்ட மனிதர்கள் மத்தியில் வாழ்ந்து கொண்டு உதவி கிடைக்கும் என்று எதிர்பார்த்தால் அது தவறு அல்லவா யார் உன் வாழ்க்கையில் உன்னை தூக்கிவிட போகிறார்கள் யார் உன் வாழ்க்கையில் உன்னை கீழே தள்ளிவிட பார்க்கிறார்கள் என்று கூட அறியாமல் இருக்கின்ற வெள்ளந்தியான என் பிள்ளை அல்லவா நீ என் தங்கமே என்ன நடந்தாலும் சரி ஒரு நொடி உன் மனதை பற்றி நீ சிந்தித்து பார் உன்னுடைய உடல் நிலையை பற்றி நீ சிந்தித்து பார் ஒவ்வொரு நாளும் இரவில் உன் வராகியானவள் உன்னை உறங்க வைக்க பல முயற்சிகளை செய்கிறேன் நான் என்ன சொன்னாலும் நீ நல்ல நேரத்தில் மட்டும்தான் உறங்குகிறாய் பல நேரங்களில் உனக்கு உறக்கம் என்பது வருவதில்லை என் தங்கமே யாரை பற்றியும் கவலைப்பட்டு உன்னுடைய நேரத்தை வீணாக்குவதை விடுத்து உனக்கு கிடைத்திருக்கின்ற அற்புதமான இந்த நேரத்தை நீ சரியாக பயன்படுத்தி கொள்வாயானால் இந்த வாழ்க்கை நிச்சயமாக உனக்கு மிகப்பெரிய அற்புதத்தை கொடுக்கும் என்பதை நீ மறந்து விடாதே என் தங்கமே எதை நினைத்தும் வருந்தி கொண்டு எதை வேதனை பட்டு கொண்டு உன் வாழ்க்கையில் உனக்கு கிடைக்க இருக்கின்ற நல்லதை நீ ஒரு நாளும் தொலைத்து விடாதே நீ யாரை பற்றி பட்டு கொண்டிருக்கிறாயோ அவர்கள் அங்கே நிம்மதியாக உறங்கிக் கொண்டிருக்கிறார்கள் அவர் அங்கே விட்டு உறங்குகின்ற நிச்சயமாக ஒரு நாள் உன் செவிகளில் விழும் பொழுது என்ற உறக்கத்தை தொலைத்தேன் என்று தங்க நீ பிரச்சனை என்ற ஒன்று வந்தால் பாதிக்கப்பட்ட நீ மட்டும்தான் அங்கே உறக்கத்தை தொலைப்பாய் யார் உன்னை பற்றி பேசினார்களோ அவர்கள் அதனை கண்டுகொள்வதில்லை ஏனென்றால் கேட்டது உன்னுடைய செவிகள் அல்லவா அதனால் தான் உன்னால் மறக்க முடியாமல் உறக்கத்தை தொலைத்து கொண்டிருக்கிறார் பேசுவதை பேசிவிட்டு அவர்கள் அங்கே சந்தோஷமாக இருக்கின்றார்கள் அதனால் இவர்கள் பேசுகின்ற வார்த்தைகளுக்கு முதலில் மதிப்பு நீ கொடுக்காமல் முதலில் உன் வாழ்க்கையை பற்றி சிந்திக்க தொடங்கு அடுத்தவன் சந்தோஷமாக இருக்கிறானே என்று வயிற்றெரிச்சல் படுபவன் நிச்சயமாக ஒருநாள் அவனின் உடைய தூக்கத்தை இழப்பான் சந்தோஷமாக இருப்பது போல தோன்றலாம் நீ உன் வாழ்க்கையை தொலைத்து நிற்கும் பொழுது அவர்கள் வாழ்க்கை அங்கே சந்தோஷத்தை ஏற்றுகிறது என்றால் அதற்கு பின்னால் அவர்களுக்கு ஒரு கஷ்டமும் உனக்கு ஒரு சந்தோஷமும் இருக்கிறது என்பதை புரிந்து கொள் ஏன் தங்கமே கேட்ட உதவிகள் செய்யவில்லை என்பதற்காக ஒரு நாளும் வேதனைப்படாதே இங்கே உடன் பிறந்தவர்களும் நட்புகளும் கூட சில நேரங்களில் கேட்கின்ற உதவியை செய்ய முடியாது என்று சொல்லி கைவி சில நேரங்களிலும் ஒன்று போல இருப்பதில்லை மற்றவர்களிடத்தில் உதவியை நீ எதிர்பார்ப்பது நல்லவர்கள் அவர்கள் எப்படி உனக்கு உதவி செய்வார்கள் என்று ஒரு நொடி நீ சிந்தித்துப்பார் என் தங்கமே உன்னுடைய வாழ்க்கையில் எதையெல்லாம் உனக்கு நல்லது நடத்தி கொடுக்கும் என்று நினைத்து தூக்கி சுமந்தாயோ அவையெல்லாம் கஷ்டத்தை கொடுத்தது அதனால் என்னவோ இந்த வாழ்க்கையின் மீது வெறுப்பு கொண்டு இரவு நேரம் தொலைத்து விட்டாய் என் தங்கமே இரவு நேரங்களில் உறக்கமானது சரியாக இருந்தால்தான் அடுத்த நாள் விடிகளில் வெற்றியை நோக்கி உன்னால் பயணிக்க முடியும் காலையில் மிகவும் அதிகமான சோம்பலோடு எழுந்து நிற்பாயானால் அந்த நேரத்தில் உனக்கு முன்பு செல்ல நினைத்தவர்களோ உன்னை வெற்றி பெற நினைத்தவர்களோ அவர்கள் முன்னேறி சென்று விடுவார்கள் என்பதை நீ மறந்து முன்னேற்றம் என்பது நீ நினைத்தால் மட்டும்தான் உன் வாழ்க்கையில் நடக்கும் அம்மா உனக்கு எப்பொழுதுமே கை கொடுத்து கொண்டிருப்பேன் என் பிள்ளையே நீ தான் உன்னுடைய முயற்சியை கைவிடாமல் மனதிற்குள் இருக்கின்ற நம்பிக்கையை கைவிடாமல் நீ முன்னேற்றத்தில் வந்து கொண்டே இருக்க வேண்டும் என்பதை முதலில் நீ புரிந்து கொண்டாலே போதும் என் குழந்தை உனக்குள் இருக்கின்ற இந்த வேதனைகள் எல்லாம் முதலில் ஒரு ஓரம் கட்டி எல்லாவற்றிற்கும் மேலாக வாழ்க்கையில் ஒரு நல்லது நடக்கும் அந்த நல்லது ஒரு நாள் உன்னை வாழ்க்கையில் நல்ல உயரத்தில் கொண்டு வைக்கும் என்பதை நீ புரிந்து கொண்டாலே போதும் என் குழந்தையே உனக்கு தருவதற்கு உன் வராகியாம நான் காத்து கொண்டிருக்கிறேன் நீயும் எனக்கு ஒத்துழைப்பு கொடுக்க வேண்டும் அல்லவா என்னுடைய பிள்ளை சுறுசுறுப்பாக இருந்து என்னுடைய பிள்ளை செய்கின்ற செயலில் எல்லாம் திறமையாக இருந்தால்தானே அம்மாவிற்கு சந்தோஷம் அதனால் என் பிள்ளை இன்று இரவானது உனக்கானது என்பதை புரிந்து கொண்டு உன்னுடைய உறக்கத்தை நீ சரியாக எடுத்துக்கொள்ள வேண்டும் என் தங்கமே நல்லதொரு விடியலையும் நல்லதொரு வாழ்க்கையையும் சரியான வாய்ப்பை அம்மா உனக்கு ஒரு தடவை கொடுக்கிறேன் இந்த வராகி ஒரு நாளும் சொன்ன சொல் மீறியவள் கிடையாது எனக்கு நடக்கவில்லை நீ சொன்னது கிடைக்கவில்லை என்று சொல் இல்லைகளுக்கு எல்லாம் அம்மா ஒன்றை சொல்லிக் கொள்கிறேன் என் தங்கமே நான் சொல்கின்ற வாக்கு நூற்றுக்கு நூறு பேர் அழிக்காவிட்டாலும் ஐம்பது பேருக்கு நடந்திருக்கும் அடுத்த வாக்கில் பேருக்கும் அவர்கள் கேட்டது அவர்கள் வாழ்கையில் நடக்கும் உனக்கு உடனடியாக நடக்கவில்லை என்று நினைத்து வேதனைப்படுவதை விடுத்து அம்மா சொல்லி இருக்கிறாள் இன்று இல்லை என்றாலும் நாளை நம் வாழ்க்கையில் நடக்கும் என்பதை புரிந்து வேண்டும் நான் ஏற்கனவே சொன்னது போல எந்த ஒரு கட்டத்திலும் உன் நம்பிக்கையை இழக்கின்றாயோ அப்பொழுது உன்னுடைய வேண்டுதல் நிறைவேற போகின்ற இடத்தில் இருந்து ஒரு அடி நீ பின்வாங்கி விடுகின்றாய் என்பதை மறந்துவிடாதே என் தங்கமே எல்லா நாளும் உனக்கு வாழ்க்கையில் நல்ல நாளாக தான் இருக்கும் என்று நினைக்காமல் வருகின்ற நாளில் நல்ல நாளும் இருக்கலாம் கெட்ட நாளும் இருக்கலாம் ஆனால் அதை நாம் எப்படி பார்க்கிறோம் என்பதை பொறுத்துதான் அவை மாறும் என்பதை முதலில் நீ புரிந்துகொள் நல்ல நாளை என் பிள்ளை சந்தோஷப்படுவதை விடுத்து கெட்ட நாள் வரும்பொழுது அழுவதை விடுத்து இரண்டையும் சமமாக நீ பார்ப்பாயானால் நிச்சயமாக உன் வாழ்க்கையில் உனக்கென்று இருக்கின்ற சந்தோஷம் உன்னை விட்டு வேறெங்கும் சென்று விடாது என்பதையும் நீ புரிந்து கொள்வாய் என் தங்கமே நான் எப்பொழுதுமே உனக்கு தருவது அதி சக்தி வாய்ந்த வாக்குதான் அதனால் என் குழந்தை ஒன்றை மட்டும் புரிந்துகொள் உதவிக்கு யாரும் இல்லை என்று நினைத்து வருத்தப்படாமல் உனக்கு நீ ஏன் பெரிய உதவியை செய்யக்கூடியவர் என்பதை புரிந்து கொண்டு அம்மா சொன்ன புகைப்படத்தை நீ பார்க்க வேண்டும் என்றால் உன் வீட்டில் சென்று உன் வீட்டில் இருக்கின்ற கண்ணாடியை பார் அதில் உன் முகத்தை பார்த்து உனக்கு திருப்தி கிடைக்கவில்லை என்றால் உன் வீட்டு பூஜை அறையில் இருக்கின்ற உன்னுடைய வராகி ஆனவர் என்னுடைய புகைப்படத்தை பார்த்தால் என் தங்கமே உனக்கு நிச்சயமாக திருப்தி கிடைக்கும் என் தங்கமே இல்லை என்றால் இப்பொழுது நீ பார்த்து கொண்டிருக்கிறாய் அல்லவா உன் அம்மா என்னுடைய கனிவான இந்த முகத்தை இந்த முகத்தை பார்த்து கொண்டிருக்கும் இவர்கள் இரண்டு பேரும் மட்டும்தான் உனக்கு உதவிகளை செய்ய முடியும் ஒன்று உன் அம்மா நான் இன்னொன்று நீ உன்னால் மட்டுமே உனக்கான உதவிகளை தேடிக்கொள்ள முடியும் என்பதை புரிந்து கொண்டு என் தங்கமே யாருமே இல்லை என்று ஒரு நினைத்து வருத்தப்படாமல் நமக்கென்று நம் அம்மா இருக்கிறால் நம்முடைய கை நமக்கு உதவியாக இருக்கிறது அது மட்டுமே நமக்கு உதவி செய்யும் என்பதை மட்டும் நீ புரிந்து கொண்டால் போதும் என் தங்கமே எதற்காகவும் இனிமேல் நீ வருத்தப்படக்கூடாது எந்த ஒரு சூழ்நிலையிலும் என் பிள்ளை வேதனைப்படக்கூடாது உதவி கிடைக்கவில்லை என்றால் அதை பற்றி கவலைப்படாதே என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய உதவிகள் நிச்சயம் கிடைக்கும் என் தங்கமே நீ என்னுடைய ஆசீர்வாதத்தையும் அரவணையையும் முழுமையாக பெற்ற குழந்தை அல்லவா நான் உனக்கு உதவி செய்யாமல் வேறு உதவி செய்ய போகிறேன் என் தங்கமே அதனால் நீ எதற்காகவும் கலங்காதே எதை நினைத்தும் வருந்தாதே நீ நல்லதையே நினைத்தால் உன் வாழ்வில் எப்பொழுதும் உனக்கு நல்லது மட்டுமே நடக்கும் என் செல்ல குழந்தையே உன்னை சந்திக்க வருகின்ற இவரால் உன்னுடைய வாழ்க்கையில் ஒரு மிக முக்கியமான திருப்பம் ஒன்று நடக்க போகின்றது உன்னை சந்திக்க போகின்றவரின் உடைய அடையாளத்தை உனக்கு தெளிவாக சொல்கிறேன் என் தங்கமே இந்த அடையாளத்தோடு நாளை உன்னை காண வருகின்றவரை நீ விட்டு விடாதே ஏன் என்றால் அவரால் தான் திருப்பம் வரப்போகின்றது உன்னுடைய வாழ்க்கையின் மிக பெரிய திருப்பம் வரப்போகின்றது என்று சொல்லிவிட்டேன் அல்லவா அந்த திருப்பம் நல்ல திருப்பம் அதனால் தான் அவரை விட்டுவிடாதே என்று அம்மா சொல்கின்றேன் என் தங்கமே உனக்கு நிச்சயமாக மிகவும் நல்ல விடியலாக ஒவ்வொரு நாளும் இருக்க போகின்றது ஏனென்றால் உன்னுடைய இரவு நேரத்தில் நீ நிச்சயமாக நல்ல மன நிம்மதியான உறக்கத்தை இனி எடுத்துக்கொள்ளப் போகின்றாய் என் பிள்ளையின் மனதில் இருக்கின்ற எல்லா கெட்ட விஷயங்களையும் மறந்துவிட்டு உனக்கு ஏற்பட்ட கஷ்டங்களை எல்லாம் மறந்துவிட்டு நீ சந்தோஷமான ஒரு வாழ்க்கையை இனி வாழப் போகின்றாய் அல்லவா அம்மா ஒவ்வொரு நாளும் உன்னிடத்தில் இதையே தானே சொல்கின்றேன் கஷ்டங்களும் தாயங்களும் மறந்து போகும் என்று

அது நீ உன்னுடைய வழிகளையும் வேதனைகளையும் மறந்து ஒரு நிம்மதியான உறக்கத்தை நீ எடுத்துக்கொள்வதற்கான ஒரு வாய்ப்பாக அது உனக்கு அமைந்திருக்கின்றது ஒவ்வொரு நாளையும் நம்பிக்கையோடு கடந்து வர வேண்டும் என் பிள்ளையே உன்னுடைய இரவை நீ நல்லபடியாக கடந்து விட்டாலே நிச்சயமாக உன்னுடைய வாழ்வில் விடியல் என்பது வெற்றி விடியலாக என்றுமே இருக்கும் என்பதை நீ மறந்து விடாதே என் தங்கமே இதை எதையும் அம்மா கா உன்னிடம் சொல்லவில்லை உன்னை சமாதானப்படுத்துவதற்கோ அல்லது உன்னை ஆறுதல் படுத்துவதற்கோ இதை நான் சொல்லவில்லை குறிப்பாக அடையாளத்தோடு ஒருவர் நிச்சயமாக உன்னை காண வரப்போகின்றார் அதை நான் முன்கூட்டியே உன்னிடம் சொல்கிறேன் என்றால் என் பிள்ளை நீ சில நேரங்களில் உன்னுடைய முன்கோபத்தினால் உனக்கு வர இருக்கின்ற நல்ல விஷயங்கள் சிலவற்றை நீ இழந்து விடுகின்றாய் என் தங்கமே அதனால் தான் உன்னை எச்சரிக்க தற்காக உன் தாயானவள் நான் வந்திருக்கின்றேன் என் பிள்ளையே ஏதாவது ஒரு கஷ்டத்தினால் உன்னை தேடி வருகின்ற இவர்களை யாரோ என்று நினைத்து நீ விரட்டி விரட்டிவிடவும் கூடாது அல்லவா அவர்கள் பேசுகின்ற வார்த்தைகளுக்கு மதிப்பு கொடுக்காமல் நீ இருந்துவிடக் கூடாது அல்லவா அதற்காக தான் அம்மா உனக்கு இந்த விஷயத்தை உன்னிடத்தில் சொல்கின்றேன் நான் முன்கூட்டியே சொல்லும் என் குழந்தை நீ நிச்சயமாக அவர்களை கண்டவுடன் இவர்தான் நம் தாய் சொன்ன அடையாளத்தோடு வந்திருக்கிறார்கள் நிச்சயமாக நமக்கு உதவியை தான் செய்ய வந்திருக்கிறார்கள் என்பதை நீ புரிந்து கொள்வாய் அல்லவா என் குழந்தைக்கு நல்லது செய்து கொடுக்க வேண்டும் என்று வராகி எப்பொழுதுமே நினைத்து கொண்டிருப்பேன் என் தங்கமே நிச்சயமாக உனக்கான நல்லதை நான் செய்து கொடுப்பேன் என்னுடைய முழு நேர நேரமாக இப்பொழுது இதுவே மாறிவிட்டது என் தங்கமே என்னிடத்தில் நீ என்ன கேட்டாலும் அதை நான் தரமாட்டேன் என்று நான் அம்மா ஒரு நாளும் மறுத்தது கிடையாது மாறாக அது உனக்கு சரியான நேரத்தில் நிச்சயமாக கிடைக்கும் என்று தான் சொல்கின்றேன் ஏன் என்றால் அது உன் வாழ்க்கைக்கு சரிப்பட்டு வருமா வராதா என்பதை உன் தாயானவள் நான் தெரிந்து கொள்ள வேண்டும் அல்லவா அதற்காக தான் பிறகு நான் உனக்கு அதை கொடுத்த பின்பு நீ அந்த கஷ்டத்தில் போய் மாட்டிக்கொண்டு மீண்டு வர முடியாமல் நின்றுவிடக் கூடாது அல்லவா உன் வாழ்க்கையில் உனக்கென்று நான் எத்தனையோ நல்ல விஷயங்களை ஏற்படுத்தி கொடுத்திருக்கிறேன் சில கெட்ட விஷயங்களையும் நீ தாண்டி வந்து கொண்டுதான் இருக்கின்றாய் எல்லாமே என்னுடைய செயலாக இருக்கும் பொழுது ஒரு காரணம் இருக்கிறது என்பதையும் நீ புரிந்து கொள்ள வேண்டும் என் பிள்ளை இப்பொழுது நீ எல்லாவற்றையும் கடந்து வர பழகிவிட்டாய் வாழ்க்கையில் என்ன நடந்தாலும் அது நமக்கானது என்பதை உணர விட்டாய் நம்முடைய வாழ்க்கையை நாம் தான் வாழ்ந்தாக வேண்டும் என்ன கஷ்டங்கள் வந்தாலும் அதை நாம் தான் தூக்கி சுமக்க வேண்டும் நமக்கு பதிலாக வேறு யாரும் அதை சுமக்க முடியாது என்பதை நீ தெரிந்து கொண்டாய் அல்லவா அதனால்தான் நாம் நல்லபடியாக அனைத்தையும் கடந்து வர வேண்டும் என்ற எண்ணம் இப்பொழுது உனக்கு அதிகமாக வர தொடங்கிவிட்டது வாழ்க்கையில் தினமும் நடக்கின்ற விஷயங்கள் எல்லாவற்றையும் சரியாக செய்ய வேண்டும் இல்லை என்றால் எல்லாவற்றையும் எதிர்கொள்ள நாம் பழகிக்கொள்ள வேண்டும் என்று நீ உணர தொடங்கிவிட்டாய் என் தங்கமே இந்த புரிதல் உனக்கு வந்துவிட்டது என்றால் நிச்சயமாக நீ இன்னும் நல்ல பாதையை நோக்கி பயணித்து கொண்டிருக்கிறாய் என்பதை புரிந்து கொள்ள முடியும் உன்னால் என் குழந்தையின் மனதில் இருக்கின்ற பல விஷயங்கள் உனக்கு ஏற்படுத்தி காயங்கள் இனிமேல் இல்லாமல் போக போகின்றது இந்த வாழ்க்கை உனக்கு நிச்சயமாக சந்தோஷத்தை மட்டும்தான் கொடுக்க போகிறது அம்மாவினுடைய வார்த்தைகள் ஒவ்வொன்றும் உனக்கு ஆறுதலை கொடுக்கும் என்கின்ற நம்பிக்கை எனக்கு முழுமையாக இருக்கின்றது அதனால் தான் அம்மா உன்னை அடிக்கடி தேடி வருகின்றேன் என் தங்கமே நல்ல மாற்றத்தை கொடுப்பதும் நல்ல திருப்பத்தை கொடுப்பதும் உன்னை முன்னேற வைப்பதும் தானே என்னுடைய தலையாய கடமையாக இருக்கின்றது என் பிள்ளையே என்னுடைய பொறுப்பில் நீ எப்பொழுதும் இருந்து கொண்டிருக்கின்றாய் நான் ஒருபோதும் என்னுடைய பொறுப்பிலிருந்து இருந்து விடுவது கிடையாது என் தங்கமே நீயும் உன் வாழ்க்கையில் உனக்கென்று இருக்கின்ற கடமையில் இருந்தும் பொறுப்பில் இருந்தும் ஒரு நாளும் நீ தவறக்கூடாது எந்த ஒரு இக்கட்டான சூழ்நிலையிலும் இந்த வாழ்க்கையை பற்றிய தவறான முடிவுகளை நீ எடுக்கக்கூடாது கூடாது வாழ்க்கையே வேண்டாம் என்று நினைத்து நீ வாழக்கூடாது ஒரு நாள் நீ நிச்சயமாக உன் வாழ்க்கையில் வெற்றியினை எட்டி பிடிப்பாய் எல்லாவற்ற சந்தித்து நீ வெற்றி பெற வேண்டும் என்றுதான் நானும் நினைக்கின்றேன் என் அடையாளத்தை அம்மா இப்பொழுது சொல்கிறேன் நீ தெரிந்து கொண்டு என் தங்கமே அவர் உனக்கு மிகவும் நெருக்கமானவர் தான் ஆனால் அவரோடு நீ அதிகமாக பேசியது கிடையாது ஆனால் அவர் உன் அருகில் வரும் நீ உன்னை அறியாமலேயே உன்னுடைய மனதில் இருக்கின்ற கவலைகளை கொட்டி தீர்க்க தொடங்கி விடுகின்றாய் அவர்களை பார்த்த உடனேயே அவர்களிடம் இருக்கின்ற ஒரு தெய்வ சக்தியை முடியும் அவர்களிடத்தில் எல்லா விஷயத்தையும் ஆறுதல் என்பது போன்ற ஒரு உணர்வும் தோன்றும் இத்தகைய உணர்வு நீ யாரை பார்க்கிறாயோ அவர்கள் மீது உனக்கு வரப்போகின்றது அவர் உன் அருகில் வந்தால் உனக்கு அது நிச்சயமாக தோன்றும் அவர்தான் உன் வாழ்க்கையில் மாற்றத்தை ஏற்ப படுத்தி கொடுக்க கூடியவர் ஏன் என்றால் நான் சொன்ன தேதியில் அவர் நிச்சயமாக ஒவ்வொன்றுமே உனக்கான விருப்பத்தை ஒன்றை நன்றாக புரிந்துகொள் எப்பொழுதுமே மற்றவர்கள் வாழ்க்கையில் படுகின்ற கஷ்டங்களை வேடிக்கை பார்க்காமல் அவர்களுக்கு உதவி செய்யாவிட்டாலும் அவர்கள் மனதிற்கு ஆறுதலை கொடுக்கின்ற ஒரு சில வார்த்தைகளை சொன்னாலே போதும் அவர்களுக்கு அதுவே மிகப்பெரிய நிம்மதியை கொடுக்கும் என் தங்கமே நாளை இவர் கொடுக்கின்ற வார்த்தைகள் உனக்கு நம்பிக்கையை கொடுக்கும் உன்னுடைய வாழ்க்கையை வாழ வேண்டும் என்கின்ற துணிவையும் உனக்கு கொடுக்கும் இந்த வார்த்தைகள் ஒவ்வொன்றுமே உனக்கு மிகப்பெரிய ஆறுதலை கொடுப்பதோடு மட்டுமல்லாமல் எப்படியேனும் இந்த வாழ்க்கையை வாழ்ந்தே ஆக வேண்டும் என்கின்ற உத்வேகத்தையும் உனக்குள் கொடுக்கும் என் அன்பு குழந்தைக்கு இந்த ஆதிபராசக்தியின் அன்பும் ஆசிர்வாதமும் முழுவதுமாக கிடைக்கும் ஓம் சக்தி ஓம் ஆதிபராசக்தி